என்ன ரெண்டாவே கொடுத்துடுறேன். My God.
பாருங்க.
இப்போதான் என் பொண்டாட்டியை என் கூட அனுப்பி வைங்கன்னு அவளுக்கு.
வருவேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நான் போய் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். சொன்னேன் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சீக்கிரட்டா இருக்கு.
வந்து உட்காருங்க.
என்ன பார்த்தா பயம்.
அத சந்தோஷமா சொன்னாங்களா? இத பெருசா எடுத்துக்கலையா?
என்ன எனக்கு அவங்கள பார்த்தா பாவமா தான் இருக்கு. ஆனாலும் அவங்க என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க.
எப்படி நம்புவாங்க? இந்த மாதிரி நேரத்துல நீங்க இங்க வந்து இருந்துட்டா அதே உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. உங்களுக்கு சரியா படுதா?
சரியா என்னன்னு தெரியல. நான் என்ன பண்றது சொல்லு? எனக்கு நீங்க எல்லாருமே வேணுங்கிறதுக்காக என்னால வேற ஒரு ஆளெல்லாம் நடிக்க முடியாது காவேரி. சொல்லு, நான் உனக்காக தான் இப்படி வந்து இருக்கேங்கிறது உனக்கும் பிடிச்சிருக்கு. நான் பேச்சை காணோம். சொல்லு.
என்னைய மீறி நான் உங்களை ரசிக்கதான் எல்லாத்தையும் நான் ஏத்துப்பேன்லாம் அர்த்தம் இல்ல. அதை பார்த்து எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. அதெல்லாம் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்க, பெருசா எக்ஸ்போஷர் எல்லாம் இல்ல, கஷ்டம். நமக்கு கல்யாணம் நடே ஆனாலும் வேற பின்னாடி நம்ம பண்ணிட்டது கான்ட்ராக்ட் மேரேஜ்னு தெரியும். மொத்தமா நொறுங்கிட்டாங்க. சீக்கிரமா சரி பண்ண முடியாது.
இந்த பாரு காவேரி, காவேரி எந்த அம்மாவா இருந்தாலும் அதை தானே செய்வாங்க.
பொண்ணு வாழ்க்கையில இன்னொரு வாட்டி ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க பேர் தான்.
ஓ முடியும்,
இப்ப அவங்கள நம்ம கோச்சுக்க, அவங்க வாழ்ந்த சூழல்ல அவங்க பார்த்த மனுஷன் உங்க பார்வையில ரொம்ப அந்நியமான ஒரு ஆளா கற்பனையே ஆன காலத்தை நம்ம கொடுத்துதான் ஆகணும்.
என்னால இப்பவே முடியல காவேரி. சொல்லு காவேரி. என்ன கேள்வி இது? நீ தான் வெண்ணிலா விஷயம்.
இருங்க, நான் தான் உங்க பொண்டா இல்ல என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு வந்துச்சு.
அதான் இதுக்கெல்லாம் எப்படி எப்படி நான்
எப்போ உங்களுக்கு என்ன பிடிக்க ஆரம்பிச்சது? என்னங்க நீங்க இவ்ளோ யோசிக்கிறீங்க?
ஆனா இப்ப நீ கேட்டல, நீ கேட்டதும் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொடைக்கானல் காவேரினா ஈகோ பிடிச்சவனு இந்த மாதிரி மட்டும் தான் நான் பார்த்தேன். அது நீ என் பக்கத்துல இருக்கிறப்போ, ஆமா கோச்சுக்கிட்டு செகண்ட் டைம் கொடைக்கானல் போனல, என்னால உன்னை பார்க்காம இருக்கா கோவமா தான் தேடிட்டு இருந்தேன். நான் உன் மேல அதான் லவ்ல, அது லவ்னு எனக்கு நான் உன்னை பார்த்தப்போ டா உன்னை விடவே இல்லை. நான் புருஷனை மட்டும்தான் பிஹேவ் பண்ணிருக்கேன். நம்ம ரிலேஷன்ஷிப்பை நான் சீரியஸா எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப தெளிவா இருந்தேன். பண்ணிட்டு இருக்க?
கஷ்டமா இருக்குல்ல? இப்ப இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் பட்ட பால இருந்து திரும்ப வீட்டுக்கு வந்த பின்னாடி உங்க நடவடிக்கையில நிறைய தோணுச்சு. ஆனா என்னதான் கன்ஃபியூஸ்ல நீங்க தான் அப்படிங்கிற எண்ணமும் வளர ஆரம்பிச்சு. இமோஷனலா நான் உங்களை டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சேன். நீங்களும் எனக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எனக்காக நின்னீங்க.
நீங்க தான் ஒரு பக்கம் என் மனசு ஃபுல்லா உங்களை பத்தி இப்படி ஒரு இந்த கான்ட்ராக்ட் என்ன எவ்வளவு பயமுறுத்திட்டு இருந்துச்சு தெரியுமா? அப்படியே நெருப்புல நின்னுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு பயம் ஜாஸ்தி. உங்ககிட்ட வந்து கான்ட்ராக்ட பத்தி நான் வாண்டடா, ஆனா நான் சீரியஸா சில நேரம் நீங்க விளையாடதா தோணும் தெரியுமா? இதோ கழுத்துல இருக்கிற முடியாம நான் தவிச்ச தவிப்பு நீங்க அதை விளையாட்டாதான் பாத்தீங்க. தனமா உங்ககிட்ட பேசுற மாதிரி அப்படியே பேச்சு வர முடியாது. எப்படி முடியும்? அப்போ இந்த தாலி நிஜமான என்னால கேட்க முடியுமா? கை நீட்டி காசு வாங்கிட்டு உனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கான்னு நீங்க கேட்க மாட்டீங்க பாஸ்.
நான்
ஆனா ஆமாங்க, அதுதான் உண்மை. அந்த விஜயா நீங்க எப்போ அதனாலதான் உங்ககிட்ட இருந்து நான் சில சேஞ்சஸ் உணர். இங்க பாருங்க, நான் உங்களை பிளேம் எல்லாம் பண்றேன்னு நினை கான்ட்ராக்ட் விஷயம்ங்கிறத மட்டுமே நான் யோசிச்சு அவசர. ஆனா அந்த தண்டனை உங்ககிட்ட என் மனசை பறி கொடுத்துட்டு அப்போதான் அந்த வலி எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் ஏமாந்து போனதுதான் கொடுக்குற மாதிரி பேச ஆரம்பிச்சீங்க. மொத்தமா அப்படியே நொறுங்கி போயிட்டு விஷயம் தெரியுமா எனக்கு அது எவ்வளவு ஹர்ட்.
கமிட்மெண்ட், அதுவும் இந்த கான்ட்ராக்ட்.
நீங்க அவசரப்பட்டு பண்ணிருக்கீங்கிற பத்தி பேசி உங்களுக்குள்ளேயே ஒரு கமிட்மெண்ட்டுக்கு நீங்க வா. இப்ப வரைக்கும் உங்களுக்கு அது தப்புன்னு தெரியல தானே?
இல்ல, என்னோட இன்டென்ட்.
இல்ல நான் பொண்ணு நினைச்சீங்களா? இல்ல பெருசா வலிச்சிருக்காது. ஆனா நீங்க இந்த மாதிரி ஒரு
சரி,
வேண்டாம் வேண்டாம்.
ப்ளீஸ் சாரி சொல்றேன்ல,
ஆனா எனக்கு விஷயம் சரி விட்டேன். நீங்க அடுத்தடுத்து பண்றதெல்லாம் பாத்துட்டு.
போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் அங்க.
என் கூடவே இரு.